விழித்திடுவோம் டூ பாயிண்ட் ஜீரோ பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மளோடு இணைந்திருப்பது தமிழர் விடியல் கட்சி பொறுப்பாளர் சேமா சந்தனராஜ் பாண்டியன் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் சார். அம்பேத்கர் நூல் வெளியீடு விழாவில் திருமா போகாததற்கு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய எல்லோருக்குமான தலைவர் விகடன் குழுமம் விஜய் அவர்களை வச்சு வெளியிட்டது. அந்த நிகழ்ச்சிக்கு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்கள் கண்டிப்பாக கலந்திருக்க வேண்டும். ஏனென்றால் திருமாவளவன் அவர்கள் கூட்டணி கட்சியில் அங்கு வகித்தாலும் இது ஒரு பொது நிகழ்ச்சி. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் கூட்டணியில் பிளவு ஏற்படும் என்று நினைத்து அவர் கலந்து கொள்ளாமல் இருந்தது தவறு. ஏனென்றால் அந்த கூட்டத்தில் கலந்தால் கூட்டணியில் பிளவு ஏற்படும் என்பது எப்படி அவருக்கு அந்த யோசனை வந்தது? அவர் ஒரு ஒடுக்கப்படுகின்ற சமூக மக்களுக்காக மட்டுமல்ல, தலித்திய மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து சமூக மக்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டில் கடந்த நாற்பது வருடங்களாக குரல் கொடுத்து வருகிறார். அப்படிப்பட்ட தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்திருக்க வேண்டும். அவரையும் மீறி கூட்டணி ஒன்று ஏற்படுமா என்பது அவருக்குத்தான் கேள்வி. அவர்கள் கலந்து கொண்டால் இந்த நிகழ்ச்சி இன்னும் சிறப்பாக அமைந்திருக்கும். அவர்கள் கலந்து கொள்ளாது இன்று பெரியவர் விமர்சி தந்திருக்கிறது முழுக்க முழுக்க தொல் திருமாவளவன் அவர்கள்தான் காரணம் என்று நான் நினைக்கிறேன்.
திமுகவை பார்த்து மன்னராட்சி என்று விஜ் விஜய் கூறுகிறார். உங்கள் கருத்து?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். மன்னராட்சி முறை என்பது வாரிசு அரசியலை அவர் ஒப்பிடுகிறார். அப்படி என்று சொன்னால் எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் இயக்குநராக இருந்து விஜய் ஆகிய உங்களை அவர் அறிமுகப்படுத்திய காரணத்தினால்தான் நீங்கள் இந்த அளவிற்கு வளர்ந்துள்ளீர்கள், ஒரு அரசியல் கட்சி தலைவராக வளர்ந்துள்ளீர்கள். அது மட்டுமல்ல, உங்களது மகன் அவர்களும் நீங்கள் பெரிய நடிகர் என்ற முறையில் அவரும் டைரக்டராக மட்டுமல்ல நடிகராக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்ப்பீர்கள்? அரசியலில் மன்னராட்சி முறை என்று ஒன்று கிடையாது, இது மக்களாட்சி முறை. மன்னராட்சி முறை என்பது நீங்கள் தனிப்பட்ட தாக்குதலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் திணிக்கிறீர்கள். அப்படி என்றால் நீங்கள் நடிகராக வந்திருக்க முடியாது, உங்களுடைய மகன் இயக்குநராக வர முடியாது. இந்த மன்னராட்சி முறை என்பது தனிப்பட்ட கருத்தாக நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பார்த்து சொன்னது தவறு. ஏனென்று சொன்னால் உதயநிதி ஸ்டாலின் இந்த இடத்திற்கு வந்திருந்தாலும் அவர் அதிகமான வாக்குகள் வாங்கி சமூகத்தில் வந்திருக்கிறார். அதே போல இந்தியா முழுவதும் நீங்க சொல்லுகிற மன்னராட்சி முறை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நீங்கள் ராகுல் காந்தி அவர்களை பற்றி சந்தித்து வந்துள்ளீர்களே, அப்ப ராகுல் காந்தி வீட்டிலே மன்னராட்சி முறை நடந்துள்ளது என்பதை நீ குற்றம் சுமத்துவீர்களா? இந்த கேள்வியை விஜய் அவர்களை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன். இதற்கு விஜய் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும்.
விசிகா துணை பொதுச் செயலாளர் ஆதவ ஆதவ அர்ஜுன் அவர்கள் மீது நடவடிக்கை திருமா எடுப்பாரா சார்?
கண்டிப்பாக எடுக்க வாய்ப்பு கிடையாது. ஏனென்று சொன்னால் ஒரு துடிப்புமிக்க இளைஞராக ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் துணை பொதுச்செயலாளராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பேச்சுகளும் செயல்களும் ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் அரியணையில் ஏற வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் அதற்கு முட்டுக்கட்டை இருக்கிறது என்பது தெரிய வருகிறது. ஆகையால் ஆதவ அர்ஜுனாவா அல்லது முக்கிய தலைவர் என்று பார்க்கின்ற பொழுது தொல் திருமாவளவன் அவர்கள் ஆதவ அர்ஜுனா அவர்களுக்கே அதிகமான வாய்ப்பு தர வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் வளர்ந்து வளரக்கூடிய, அதுவும் தனது விடுதலை சிறுத்தை கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்கிற திருமாவளவன் அவருடைய உள்ளத்தில் பிறந்த ஒரு யுக்தியை ஆதவ அர்ஜுனா அவர்கள் வெளியில் கொண்டு வந்திருக்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகையால் ஆதவ அர்ஜுனா அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது என்பது சாத்தியப்படாது. அப்படி எடுத்தாலும் அது ஒரு கண்டனத்துக்குரிய செயலாக தான் அமையும்.
நன்றி சார்.